Hello everyone, welcome to Carokavi samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் முருங்கைக்கீரை கடையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு குக்கரில் 1/4 கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து ஊற வச்சுக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. துவரம்பருப்பு எடுத்து நல்லா அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. பருப்பு ஊற வைக்கும் போது கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். அப்படி இல்லைன்றப்ப நீங்கள் அப்படி கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா விசில் வைக்கணும். இங்கே பாருங்கள், ஊற வச்ச பருப்பில் நான் ஒரு 10லேருந்து 12 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஈஸியான Recipe, சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மீடியம் சைஸ் வெங்காயம் வந்தால் 2 சேர்த்துக்கோங்க பொடியாக வெட்டி. 5 பச்சை மிளகாய் காரத்துக்கு அந்த மாதிரி கீரி சேர்த்துக்கோங்க. ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து இந்த மாதிரி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயத்தோடு தக்காளி கொஞ்சம் குறைவாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை வந்து மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். தண்ணி வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கரெக்டாக ஒரு 3லேருந்து ஒரு 5 அந்த மாதிரி விசில் வச்சு எடுத்துக்கோங்க பருப்பு வேகிற அளவுக்கு. இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மத்து வச்சு கொஞ்சம் மசிச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியான Recipe. கொஞ்சமாக நெய் போட்டு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம கடைஞ்சதை கொஞ்சமாக கடைஞ்ச வச்சோம்ல, அதை நம்ம கேஸ் ஆன் பண்ணி திருப்பி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி முருங்கைக்கீரையை அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த கீரையை வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நிறைய பேர் முருங்கைக்கீரையில் வெறும் இலை மட்டும் சேர்ப்பீங்க, கொஞ்சம் காம்போடு சேர்த்துக்கோங்க, நல்லது தான். ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டு மத்து வச்சு லைட்டாக மசிச்சு விடுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இந்த Recipe க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதே போல் உங்களுக்கு இந்த டைமில் தண்ணி வேணுன்ற அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன், கல் உப்பு சேர்க்குறேன். கல் உப்பு சேர்த்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து சிம்லேயே வேக விடுங்க. இல்லை ஒரு 5 மினிட்ஸ் அதிகபட்சமாக பக்கத்துலேயே இருந்தீங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கீரை போட்டதுக்கப்புறமா மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. எப்போவுமே முருங்கைக்கீரை வந்து சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது முருங்கைக்கீரையை. ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா அதில் இருக்க சத்துலாம் போயிடும். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக கடுகு, எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம், சும்மா காஞ்ச மிளகா ஒரு 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். எல்லாம் பொரிஞ்சிடுச்சு. இதுக்கு நம்ம கருவேப்பிலை சேர்க்க வேண்டாம். அவ்வளோதான். பாருங்கள், சூப்பரான முருங்கைக்கீரை கடையல் ரெடி. ரொம்ப சீக்கிரத்தில் செஞ்சிடலாம். முருங்கைக்கீரை மட்டும் கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக விடுங்க. உங்களுக்கு திக்காக வேணும்னா இதோட நிப்பாட்டிக்கோங்க, இல்லை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாச்சும் Recipe வேணாலும் கீழே கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். Thank you friends, lots of love.